மாப்பிள்ள வாங்க மச்சான், வாங்க. இந்தாங்க மச்சான், உட்காருங்க. தங்கச்சி எங்க? நீங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அக்கா வந்துருச்சுல, அதான் அக்கா ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்னுச்சு. அதனாலதான் சீதாவும் உங்க தங்கச்சியும் அங்க போயிருக்காங்க. அப்ப நீங்க தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆமா மச்சான், ராசாவும் வேலைக்கு போயிட்டான். என்ன நம்ம தோட்டத்துல வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுல வந்து சும்மா தானே இருக்கோம். அதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன். இதோ இருங்க, தண்ணி மோந்துட்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள்ள, கம்முன்னு இருங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் போட்டு கொடுக்கணும். வீட்டுல ஆள் இல்ல. எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இருங்க, தண்ணியாவது மோந்துட்டு வரேன். ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள்ள. முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன். என்ன மச்சான், என்ன விஷயம்? எல்லாம் நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை தான் மச்சான். பிள்ளைங்க நல்லா வாழணும்னு தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா நம்ம நினைச்சது ஒண்ணு, அதுங்க நினைச்சது ஒண்ணு. அதுக்குன்னு ரெண்டு பேத்தையும் என்ன பிரிச்சா வைக்க முடியும்? என்ன மச்சான் சொல்றீங்க? ரெண்டு பேரும் நம்ம கூட இருக்கும்போது தான் ஒழுங்கா வாழ மாட்டேங்கிறாங்க. பெரியவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை பிள்ளைங்களை தாக்கக்கூடாது, பிள்ளைங்க வாழ்க்கையை பாதிக்க கூடாது. அதனாலதான் ரெண்டு பேத்தையும் தனியா வச்சா ஒரு வேளை ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்களோன்னு தோணுது. அதுக்காக தான் தனியா நம்ம எதிர்த்த வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை பார்த்து பேசியிருக்கேன், அங்க வச்சிடலான்னு. நீங்க என்ன யோசிக்கிறீங்க? என்ன மச்சான் இப்படி சொல்றீங்க? புள்ள நம்ம வீட்டுல வாழணும்னு கட்டி வச்சா இப்படி தனி கொடுத்தனம் வைக்கலான்றீங்க? நம்மளோட காலம் முடிஞ்சு போச்சு, அதுங்க காலம்னு ஒண்ணு இருக்குல்ல. பையனுக்கும் சீதா விட்டுட்டு இருக்க மனசு இல்ல, சீதாவுக்கும் அப்படித்தானே இருக்கும். என்ன ஒரு சில விஷயங்கள் முரண்பாடா இருக்கு. தனியா இருக்கும்போதாவது நம்மளோட அருமை தெரிஞ்சு வந்து ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா என்ன பண்ண, அதனால யோசிக்கிறேன். அதுவும் இல்லாம ஜாதகத்திலயும் சொன்னாங்கல்ல, தனியா வச்சிருவோன்னு, பல பிரச்சனை வரும், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்கன்னு. அதான் சரி தனியா வச்சு பார்ப்போம், ஒரு வருஷம் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு மத்ததை பாத்துக்கலாம். தங்கச்சி என்ன சொல்றாங்க? அவ என்ன சொல்றது, நம்ம பார்த்து முடிவு பண்றது தானே. என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் மச்சான். ஏன்னா இப்பயே நாலு பேர் எல்லாம் ரொம்ப இதா பேசுறாங்க, புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாம வளர்த்துட்டாங்க, அதனால தான் இப்ப இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு. நம்மளுக்கும் எப்ப எதுன்னு தெரியாது. இதுங்க சந்தோஷமா இருந்தா அது போதும்னு பார்த்தா இதுங்க வாழ்க்கை சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. சரி, எது நீங்க முழு உங்க புள்ள உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க என்ன பார்த்து பண்றீங்களோ பண்ணுங்க, நான் என்னால முடிஞ்சதை பண்றேன். ம், சரி மாப்பிள்ள.
ஆத்தாடி, ஒரு காலத்துல சோத்துக்கே வழி இல்லாம அஞ்சுக்கும் பத்துக்கும் என்கிட்ட வந்து நிற்பா. இன்னைக்கு பார்த்தா அவ நிலைமை எப்படி இப்படி ஆயிருக்கும். ஒரு கட்டு பணத்தை எடுத்து நீட்டுறா செலவுக்கு வச்சுக்கன்னு சொல்லி. 5 லட்சத்துக்கு எத்தனை ஜீரோன்னு கூட தெரியாது. அவளாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் போது எனக்கு என்ன? அவளை விட நான் எம்பிட்டு படிச்சிருக்கேன். ஜானகி, விடவே கூடாதுடி. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுத்துற வேண்டிதான்.
இப்பதானே இந்த அம்மா சாப்பிட்டுச்சு, அதுக்குள்ள இன்னொரு தடவையா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் எங்க அம்மா சாப்பிடுமோ?
என்னங்க என்னங்க என்னங்க, சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், வந்து சாப்பிட வாங்குங்க.
அப்பாவுக்கு சாப்பாடா? ஆத்தாடி, நம்பவே முடியலையே. நம்ம அம்மா தான் வயிறு நிறைஞ்சா போதுன்னு சொல்லி நமக்கே சோறு போட்டு கொடுக்காது, அப்பாவுக்கு சோறு போட்டு கொடுக்குதா? என்ன ஒரு ஆச்சரியம்.
என்னங்க என்னங்க
என்ன சும்மா நொய்யு நொய்யுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
ஏங்க, உங்களுக்கொசரம் இட்லி சட்னி சாம்பார் வடைன்னு எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதான் சாப்பிட கூப்பிட்டேன். வாங்க வந்து உட்காருங்க.
இவ்வளவு நல்லவளாம் கிடையாதே நீயே.
ஏங்க, என்னைக்குமே நான் திருந்தவே மாட்டேனா? எப்பயும் அப்படியே தான் இருப்பேனா? என் புருஷன் உங்க மேல நான் அக்கறைப்படாம வேற யார் அக்கறைப்படுவா? வாங்க வந்து சாப்பிடுங்க. உடம்பெல்லாம் பாருங்க எப்படி அழைச்சு போச்சுன்னு.
அப்பா எப்பமா குண்டா இருந்தாரு இழைச்சு போறதுக்கு?
அவ கிடக்குறாங்க, தேவையில்லாத ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்பா. நீங்க வாங்க வந்து சாப்பிடுங்க. உங்களுக்கொசரம் ஆசை ஆசையா நான் சமைச்சேன்.
ஏண்டி உன்னைய நம்பி சாப்பிடலாமா? எது கலந்து கலந்து என்னை போட்டு தள்ளணும்னு இது பிளான் பண்ணிட்டியா?
என்னங்க என்ன போய் இப்படி கேட்டுட்டீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வாங்க வந்து சாப்பிடுங்க.
இல்ல, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. போட்டு தள்ளுறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் பண்ணுவ.
இப்போ என்ன, நான் சாப்பிட்டு காட்டணும் அவ்வளோதானே? போதுமா? இப்போ நீங்க சாப்பிடலாம் தானே? எனக்கு ஒன்றும் ஆகலை தானே?
சரி சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க.
இன்னைக்கு என்ன சாம்பார் இட்லி எல்லாமே கடையில வாங்கின மாதிரி இருக்கு.
அப்பா கடையில வாங்கின மாதிரி இல்ல, கடையில வாங்கினதுதான் டிஃபன் பாக்ஸ்ல ஊத்தி வச்சாங்க. இப்ப அதை எடுத்து தான் உங்களுக்கு சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏங்க, அவ கிடக்குறா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, நீங்க சாப்பிடுங்கங்க. அவ பொய் சொல்லிட்டு இருக்கா, நானா சமைச்சதுங்க.
நீ சமைக்கிற உப்பு சப்பு இல்லாத சாம்பாரை பத்தி எனக்கு தெரியாதா? இதான் கடையில வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கேன்னு அப்பட்டமா தெரியுதே.
ஆமா தெரியும் தெரியும் உங்களுக்கு. ம். ஏய் ஜானகி, இப்போதைக்கு நமக்கு காரியம் ஆகணும்டி. அதை விட்டுப்புட்டு சும்மா வாயை கொடுத்துக்கிட்டு இருக்காத. ஏங்க, நேத்து என் ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு உங்களுக்கு தெரியும்ல, சுந்தரி.
ஆ, சுந்தரியா? எந்த சுந்தரி?
அதாங்க, நீங்க என்ன பொண்ணு பார்க்க வரும்போது உங்களுக்கு வச்ச வடை பாயசத்தெல்லாம் அவ திருடி தின்னாளே, அந்த சுந்தரிங்க.
ஓ, அந்த திருட்டு சுந்தரியா?
ஏங்க, இப்ப அவ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரி தெரியுமா? சும்மா பழச பேசாதீங்க.
அது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சது தானே அது திருட்டு சுந்தரின்னு. சரி சொல்லு சொல்லு, கோவப்படாம.
அவ ஒன்றும் இப்ப முதல்ல மாதிரி கிடையாது. இப்போ பயங்கரமான கோட்டீஸ்வரி. காசு நகை பணம்னு அப்படியே கொளிக்குது அவங்களுக்கு.
திருட்டு சுந்தரி எங்கேயாவது கைவரிசையை காட்டியிருப்பாளோ?
நான் சொல்ல வரதை நீங்க முதல்ல கேளுங்க. அவ இங்க வந்தப்ப எனக்கு கூட ஒரு கட்டு பணமெல்லாம் கொடுத்தா தெரியுமா, நீ கஷ்டப்படாத வீட்டோட இருன்னு சொல்லி.
எங்கேயாவது ஆட்டைய போட்டதா இருக்கும்.
என்னங்க, நான் என்ன பேசுறேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
சரி சரி சொல்லு, இப்ப அவளுக்கு என்ன
எங்க அவ இப்போ பிசினஸ் பண்றாளாம்.
பிசினஸா? என்ன பிசினஸா?
ஒன்னு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு பிசினஸா.
என்ன சொல்ற?
அப்பா, இதுல இருந்தே தெரியல அம்மாவுக்கும் அவங்க சொன்னது பிடிச்சு போச்சு போல. அதனால உங்ககிட்ட காசு கேட்கறதுக்கு தான் அவங்க இப்படி நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க, இந்த வீடா?
இந்த வீடு தான் கண்மணி, வாங்க. அம்மா, அம்மா, காவ்யா.
யார்யா?
அம்மா கொஞ்சம் வெளியே வரீங்களா?
ஆ, இந்த வாரையா. கதிரண்ணா, நீங்களா?
நானே தான்.
அண்ணா, ஐயா, ஏயா இப்படி எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? ஏற்கனவே அவங்களும் இங்க இருந்து கஷ்டப்படுத்துறாங்க. இப்ப நீயும் வந்துட்ட, அடுத்து அந்த பயலும் வந்துருவான். நாங்க போற இடத்துக்குலாம் இப்படி ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து ஏயா எங்களை கஷ்டப்படுத்துறீங்க?
ஏமா, நான் உங்களை கஷ்டப்படுத்தலாம் வரல. காவியா எனக்கு தங்கச்சி. காவியாவுக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் அது எனக்கும் கஷ்டம்தான். காவியாவுக்கு என்னை பத்தி தெரியுமே.
அண்ணா, அவங்க
என்னுடைய மனைவி கண்மணி.
கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம் எல்லாம் ஆயிருச்சு.
ரொம்ப சந்தோஷண்ணே. சரி, இம்புட்டு தூரம் வந்திருக்கீங்க, உட்காருங்க, சாப்பாடாவது எடுத்துட்டு வாரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா. நீங்க எங்க இருக்கீங்க என்ன ஏதுன்னு தெரியாம இத்தனை நாளா முழிச்சு போயிருந்தோம். இங்கதான் இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
உனக்கே தெரியும்லப்பா, எம்பிட்டு வேதனையோடு அங்கிருந்து வந்தோன்னு.
புரியுதுமா. ஆனா நான் இப்படி சொன்னா அது தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் ராசாவும் அவனோட தப்பெல்லாம் உணர்ந்துட்டான். இப்ப வேலைக்கெல்லாம் போறான், கை நிறைய சம்பாதிக்கிறான். காவியாவை அவன் நல்லா வச்சுப்பாமா.
தயவு செஞ்சு அதை பத்தி பேசுறதா இருந்தா இந்த சைடே வந்துடாதீங்க, வெளியே போங்க முதல்ல. அவனாலதான் என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆனுச்சு.
அம்மா அம்மா, நீங்க கோவப்படுறதெல்லாம் சரிதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லல. இதுக்கு முன்னாடி காவியா வாழ்க்கையை அவன் இப்படி பண்ணிட்டான்றதுக்கோசரம் அவனை அடிச்சதும் நான் தான். இன்னைக்கு அவன் திருந்திட்டான்னு சொல்றதும் நான் தான்.
நான் யாரு என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா காவ்யா ராசா திருந்திட்டாங்க. இப்ப முதல்ல மாதிரி கிடையாது. வேலைக்கெல்லாம் போறாங்க, நல்லா இருக்காங்க. நீங்க அவங்கள திரும்பி ஏத்துப்பீங்களா என்னன்னு தெரியாது. ஆனா உங்களுக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்காருன்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன்.
ஐயோ சாமி, அவன் காத்துக்கிட்டு இருந்து என் புள்ள வாழ்க்கையை அழிச்சிட வேணாம் சாமி. தயவு செஞ்சு சொல்றேன், என் புள்ள இப்பதான் நல்லா படிக்கிறா, நல்ல வேலை வெட்டி பார்க்கறா. இந்த நேரத்துல அதை இதுன்னு சொல்லி அவன் மனசை கலைச்சிடாதீங்க சாமி. தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க.
என்ன காவியா, நான் பாட்டி பேசிட்டே இருக்கேன், நீ எதுவும் சொல்லாம இருக்க?
இல்லைண்ணா, ஏற்கனவே அந்த வீட்டில் வாக்கப்பட்டு நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன். அம்மாவையும் இந்த அளவுக்கு நான் நிறுத்தி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அவங்களே கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கு மேலேயும் அந்த குடும்பத்தை நினைக்கிறதுக்கு கூட நான் விரும்பலை. தயவு செஞ்சு அதை பற்றி பேசுறதா இருந்தால் இங்கே வரவே வராதீங்க.
ராசா திருந்திட்டான் காவியா.
அவன் திருந்தினாலும் சரி திருந்தாட்டினாலும் சரி, ஆனால் நான் திருந்திட்டேன். என் அம்மாவுக்கு மகளா மட்டும்தான் இருக்க விரும்புகிறேன். மற்றபடி என் வாழ்க்கையில எதை பற்றியும் யோசிக்கிற நிலைமையில நான் இல்லை.
பிள்ளைங்க ரெண்டு பத்தி வீட்டுல இருக்க சொன்னா இங்கே வந்தேன்னு சொன்னாங்க. இங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரியலையே, என்னன்னு போய் பாப்போம்.
என்ன காவியா இப்படி பேசுற? ஒரு காலத்துல நீ தானே அவன் வேணும் முக்கியம்னு நினைச்ச, இப்ப நீயே இப்படி சொன்னா எப்படி?
எதை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க?
வேணும்னு நினைச்சேனா அவன் முக்கியம்னு சொல்லி தான் அம்மாவையே உதறிட்டு வந்தேன். ஆனால் அந்த ராசா என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நான் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணுனேன்னு. மறுபடியும் அந்த வாழ்க்கையில போறதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது. தயவு செஞ்சு வெளியே போயிடுங்கண்ணா.
அப்படின்னா இவங்க சொல்றத பார்த்தா நம்ம ராசாவை விட்டுட்டு போன பொண்ணு இந்த பொண்ணு தான். அப்போ ஊரை விட்டு காலி பண்ணி வந்தது இவங்க தானா? என்ன நடக்குது இங்க?
அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா.
நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் வந்தேன்.
அம்மா அது
ஏமா நீ தான் அந்த காவியாவா?
போச்சு, இவங்கெல்லாம் ஒரே சொந்தம் தானே. இப்ப இந்த வீட்டுல இருந்தா துரத்த போறாங்க. இனி பொட்ட பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் எங்கிட்ட போக போறேனே தெரியலையே கடவுளே. ஆமாங்க
ராசா எல்லாத்தையும் சொன்னான்.
அம்மா, அவங்க எல்லாம் என்ன வேணாலும் சொல்லுவாங்கம்மா. ஆனா என் புள்ள மேல தப்பு இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அதெல்லாம் விட்டு பவ திருந்து இருக்காம்மா. இந்த இடத்தையும் விட்டு துரத்திடாதீங்கம்மா. எங்களுக்கு போறதுக்கு போக்கடை இல்லம்மா.
என்ன சொல்ல வரேனே தெரியாம நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க.
அம்மா அது
ஏமா எனக்கெல்லாம் இந்த வள வள கொல கொலன்னு பேசுறதெல்லாம் பிடிக்காது. நமக்கெல்லாம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். என்னோட மருமகன்றதுனால எல்லாம் பேசல. நான் அங்கே ஒரு மாசம் பக்கம் இருந்தேன். அங்கே இருந்த வரைக்கும் ராசா எப்படி என்ன ஏதுன்னெலாம் எனக்கு அதுக்கு முன்னாடிலாம் தெரியாது. ஆனால் அங்கே இருந்த வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பையன் முதல்ல மாதிரிலாம் கிடையாது. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான். வந்துட்டு இப்போ ஒரு மெக்கானிக் செட்டில் மெக்கானிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். மாதம் 15,000 ரூபா சம்பாதிக்கிறான். போதாத வரைக்கும் இப்போ குடும்பத்து பொறுப்பெல்லாம் வந்துருச்சு. யாரையும் கை நீட்டி வாங்கி திங்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நல்லபடியாக இருக்கான். அவன் ஒரே ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னான், காவியாவை நான் வாழ வைக்கணும், அதனால இப்பையிலேருந்து நான் சிறுக சிறுக காசு சேர்க்கணும். மறுபடியும் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாலாம் காவியாவை வாழ வைக்க மாட்டேன். தனியாக நான் வீடு பார்த்து என் காவியாவுக்கு என்ன வேணாலும் செய்வேன், அவளுக்கு படிக்க வைக்கிறதா இருந்தாலும் எதுனாலும் சொன்னான். புரியுதா? இதெல்லாம் என்கிட்ட சொன்னது. நான் வந்து அதிகாரமாலாம் சொல்லலை, இதுதான் உண்மை. நீ திருந்தினாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. உன் அம்மாவுக்காக நீ திருந்தி இருக்க, ஆனா அவன் உனக்காக திருந்திட்டான். இதுக்கப்புறமா அவனை காக்க வைக்கிறதுன்றது ரொம்ப தப்பு. நீ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு ஆசைப்படியோ எல்லாமே பண்ணு. அவன் உன் கூட இருக்கிறது தான் நல்லது, நீயும் அவன் கூட இருக்கிறது தான் நல்லது. ரெண்டு பேரும் ஆண் துணை இல்லாம வாழ்றது ரொம்ப கஷ்டம். சரியா?
இல்லம்மா, நீங்க சொல்றதுக்கு நான் மறுவார்த்தை பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே அந்த குடும்பத்துக்கு போய் என் புள்ள படாத பாடு கிடையாது. அந்த அம்மா பேசாத பேச்சு கிடையாது. ரொம்ப நொந்து போய் இருக்காமா. இப்பதாம்மா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்திருக்கோம்.
ஏன் நாத்தனார்காரி ஒரு விளங்காதவ. அவ பையன் வாழ்க்கை மட்டும் இல்ல, புள்ள வாழ்க்கையும் அந்த அளவுக்கு சின்ன பின்னமா ஆக்கி வச்சிருக்காம. பையன் வாழ்க்கையில மருமகளை துரத்தி விட்டுட்டான், புள்ள வாழ்க்கையில மருமவனை துரத்தி விட்டுட்டா. இப்ப ரெண்டு நடுத்தருவுல திரியுதுங்க, ரொம்ப பாடுபடுத்துதுங்க. அதுங்களெல்லாம் திருத்தணும் தான் நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். சரியா? முறைப்படி அவளே உன் வீட்டுல வந்து பொண்ணு எடுப்பான், அதுக்கு நான் உறுதி கொடுக்குறேன். சரியா?
ஐயோ அம்மா,
இங்க பாருமா, அவன் திருந்திட்டான், அவ்வளவுதான். நீ அவனை ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உன்னோட விருப்பம். சரியா? நீங்க முதல்ல பேசி முடிவு பண்ணுங்க. அவளே உங்க காலில் கையில விழுந்து இந்த புள்ளதான் என் மருமவனு கூப்பிடுவா, அதுக்கு நான் உறுதி. அவ்வளவுதான்.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் இருந்தாலும் வேலை சரியா இருக்குது. ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு ஒரு நிமிஷம் இல்லை. இன்னைக்கே துணியெல்லாம் துவைச்சு காய வச்சு மடிச்சு வச்சுட்டா பரவாயில்ல. மழை வேற விட்டு விட்டு வருது. சந்தியா, சந்தியா, துணியை எடுத்துட்டு வா. துவைக்கிறதுக்கு எதுவும் இருந்தா? மா, இது மட்டும் தான்மா துவைக்கணும். ஒழுங்கா கட்டில் கடியில ஏதாவது இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வா. அப்புறமேட்டுக்கு நான் துவைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அம்மா இதை துவைக்கணும் அதை துவைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. இல்லம்மா, எல்லாமே பார்த்து எடுத்துட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான் துணி. சரி வச்சுட்டு போ. வெற்றி ரூம்ல துணி கிடக்கா என்னன்னு தெரியலையே. வெற்றி, வெற்றி, ஐயா வெற்றி, துணி கந்தா எடுத்துட்டு வா. வெற்றி, என்ன ஆச்சு? கூப்பிட்ட உடனே அம்மானுவா. இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆகியும் குரலையும் சத்தத்தையும் காணும். வெற்றி, வெற்றி என்ன பண்ணிட்டு இருக்கான்? கல்யாண போட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு. பையன் மருமவ மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான் போல இருக்கு. போட்டோவை பார்த்துக்கிட்டு மனசு வேதனையில இருக்கான். பார்க்கவே எம்பிட்டு கஷ்டமா இருக்குது. இப்பதான் புரியுது இந்த மனுஷன் எதுக்கு ரெண்டு பேத்தையும் தனி கொடுத்தனை வைக்கணும் வைக்கணும்னு சொன்னாருன்னு. இதுங்க வயசெல்லாம் கடந்து தானே நம்மளும் வந்திருக்கோம். இந்த மனுஷனும் ஆரம்பத்துல அவங்க தங்கச்சியோ அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னையும் இப்படி தானே கஷ்டப்படுத்தினாரு. நானும் என் அம்மா வீட்டில் வந்து உக்காந்துருக்கும் போதெல்லாம் அப்படி தானே வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதே வேதனை என் பையன் படுறான். அவ ஒழுங்கா இல்லாம. இதை இப்படியே விடக்கூடாது. பையனோட சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம், நம்மளோட சந்தோஷத்தை விட. இந்த உலகத்துல யார் தான் தப்பு பண்ணாம இருக்கிறா? எல்லாரும் எல்லா விஷயத்துலயும் தப்பு பண்ணதான் செய்யறாங்க. அதுக்குன்னு ஒருத்தர் ஒதுக்குனா இந்த வாழ்க்கையில எத்தனை தான் ஒதுக்க முடியும்? இந்த மருமக வேணான்னு சொல்லி இன்னொரு மருமகளை கட்டி வச்சாலும் அதுவும் அதை விட மோசமா இருந்தா என்ன பண்றது? அதனால நம்ம பையன் சந்தோஷம்தான் முக்கியம். அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.